அனைவருக்கும் வணக்கம். குஜராத்தில் விமானம் கொடூர விபத்துக்குள்ளாயிருக்கு. ஃப்ளைட்டு கிளம்புன 5வது நிமிஷத்தில் விபத்துக்குள்ளாயிருக்கு. இதை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றத இப்போ முக்கியமாக பேச வேண்டியது. நான் அந்த டெக்னிக்கல் கோளாறுலாம் ஏற்றுக்கிற மாட்டேன். அது கியர் போச்சு, அது போச்சு, சுவிட்சு போச்சு, இந்த கதையெல்லாம் வேற உனக்கு சொல்லு அப்படின்றது தான் நம்முடைய வாதம். என்ன அப்படின்னா, டாடா இந்த நிறுவனத்தை நம்ம அரசாங்கத்திட்டிருந்து வாங்கிருச்சு. இதை வித்த மகான்கள் யாரு? நம்முடைய பாஜக சங்கிகள். இவர்கள் தனியார் துறைக்கு இதை வித்துடுறாங்க, டாட்டாவுக்கு வித்துடுறாங்க. டாடா 4 ஏர் இந்தியாவை அதாவது விமான போக்குவரத்து நிறுவனங்களை வாங்கியிருக்காரு. அதில் விஸ்தாரான்ற ஒரு நிறுவனமும் ஒன்று. இந்த விஸ்தாரா நிறுவனத்தில் இது நிறுவனம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன்றாக்குறாரு. ஏன் அப்படின்னா, இவருக்கு சரியாக வந்துட்டு லாபம் கிடைக்கல, ஏன்னா இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த தனியார் துறையில் ஒரு இது போனாலே பத்திரிகையில் என்ன எழுதுவான்னா, ஆஹா ஓஹோ, பத்திரிகை தனியார் வந்துட்டு இன்னைக்கு விமானத்துறை எடுத்துட்டாங்க, இனிமேல் எஃபிஷியன்சி திறன் பயங்கரமாக இருக்கும், சர்வீஸு அது அவனுடைய சேவை அத்துருவான், அதே மாதிரி இது மக்களுக்கு டிக்கெட் விலையெல்லாம் குறையும், ஏன்னா பல கம்பெனிகளுக்கு இடையில போட்டி வரும், டிக்கெட் விலை குறையும், அதனால் இனிமேல் வந்துட்டு நேராக சொர்க்கம்தான் அப்படின்ற மாதிரி பத்திரிகைகள் பூரா எழுதிச்சு டாட்டா எடுத்தோன்னே எழுதுனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இவனே சேலஞ்சஸ்ன்னு எழுதுவான், சவால்கள், ஐயோ ஆபத்து பிரச்சனைன்னு. என்னையா சவால்கள் அப்படின்னா, இந்த ஏர் இந்தியாவில் ரொம்ப வலுவான பைலட் சங்கம், தொழிற்சங்கம் இருக்குது, அதே மாதிரி பொறியாளர் சங்கம் ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்னு இதெல்லாம் எழுதுறோம். அப்போ சவால்கள் வாய்ப்புகள் இந்த ரெண்டையும் நம்ம கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா என்ன நடக்குதுன்னா, ஏர் இந்தியாவில் ஏற்கனவே அரசு துறையாக இருந்த காலகட்டத்திலிருந்து பல்வேறு தொழிலாளர் கோரிக்கைகள் போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் தான் மோடி அரசு என்ன பண்ணுதுன்னா, தூக்கி தனியார்ட்ட கொடுத்துருப்பு, நீ அவனை எவனையும் வச்சுக்க எவனையும் கழட்டி விடுன்ற மாதிரி. ஆனால் தொழிற்சங்கங்கள் வலுவாக இருந்தவனுடைய விளைவா அதை ஒன்றும் செய்ய முடியல. இப்போ விஸ்தாரான அந்த ஃப்ளைட் சங்கம் வந்தது இல்லையா, அவங்களுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா அவங்க ஏர் இந்தியாவோட ரொம்ப கம்மின்னு ரொம்ப பிரச்சனை. அப்போ அவங்க எங்களுக்கும் ஈக்குவலாக கொடுங்க அப்படின்ற போராட்டங்கள்லாம் ஏப்ரல் வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு வருது. இதில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி ஏர் இந்தியாவினுடைய தொழில்நுட்ப பிரிவு பொறியாளர் சங்கம், என்ஜினியர் சங்கமும் அவங்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்கிறாங்க. இப்படியான பிரச்சனைகள் அங்கே தொடர்ந்துக்கிட்டே வருது. அப்போ பொறியாளர்கள் போராட்டத்துக்கு போனால், பைலட்ஸு போராட்டத்துக்கு போனால், ஃப்ளைட்டை யார் ஓட்டுறது, இந்த ரிப்பேர்ஸ் எல்லாம் எப்படி சரி பண்ணுறது, அப்போ என்ன நடக்குது டாட்டாக்குள்ளே அப்படின்னு பார்த்தா கடந்த ஏப்ரலில் ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு அம்மா டெல்லியிலேருந்து டொரண்டோவுக்கு ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க ஒரு புகாரை ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய மேலாளருக்கு அனுப்புகிறாங்க. என்ன அப்படின்னா, என்னையா உன் வண்டியில் சீட்டு உடஞ்சிருக்கு, திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அதனுடைய ஜாமான்கள் பூரா நிறையா உடஞ்சி கிடக்கு, மேலே அந்த ஆம்னி பஸ்ஸில் உட்காந்தோம்னா மேலே ஒரு லைட் எரியும்ல, அந்த மாதிரி அந்த சுவிட்சு பூரா வேலை பார்க்க மாட்டேங்குது. அப்புறம் ஃப்ளைட்டில் என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம்னு ஒன்று இருக்குமா, அது ஒன்று கூட ஒழுங்காக வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி போன ஏப்ரலில் ஒரு பெண்மணி புகார் அளிச்சிருக்காங்க. அவங்க குடும்பத்தோட டெல்லியிலேருந்து டொரண்டோ போனவங்க, ரைட்டா? அப்போ சீட்டு உடஞ்ச நிலைமையில் ஒரு ஃப்ளைட்டில் என்ஜின் ஏரியாவில் என்ன அவங்க சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க, எது இதை பாதிக்குது? தொழிலாளர்கள் கரெக்டாக அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்து எல்லாமே இது பண்ணியிருந்தா அவங்க சர்வீஸை கிளியராக வச்சுருந்துருப்பாங்க. இது எல்லாம் சங்கிலி தொடர்னு சொல்லுவோம் இல்லையா? சர்வீஸு, மெயின்டெனன்ஸு, ஏர் அடிக்கிறது, காற்றடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது இல்லையா, ஓட்டை இருக்கா, உடச்சல் இருக்கா, அடைக்கிறது, எல்லாத்துக்குமே பக்காவாக சர்வீஸ் பண்ணணும்னா லேபர் வந்துட்டு கரெக்டாக விடுமுறை இல்லாமல் வேலை பார்க்கணும். அப்போ இது பூரா பிரச்சனையாக இருந்திருக்கு. அப்போ இது அரசாங்கத்திற்கு தெரியாதா? இது டாடா நிறுவனத்திற்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் இது போன்ற விமானத்தை, அந்த அம்மா போன விமானத்தை நம்ம கேட்குறோம், அந்த விமானத்தை சீட்டெல்லாம் உடஞ்சிருக்குன்னு சொன்ன விமானத்தை எல்லாம் இயக்குனாங்கன்னா இந்த விமானம் என்ன லட்சணத்தில் இருக்கும் என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்குது. அப்போ ஒரு நிறுவனம் நடத்துகிற விமானத்தில் எங்கேயோ மைனூட் ஃபால்ட் இருக்குது அப்படின்னு தான் நினைக்க முடியும்னா, சீட்டு உடஞ்சிருக்குன்னு இந்த ஏதோ எஸ் பஸ்ஸில் சொல்லுவோம்ல, நம்ம சிட்டி பஸ்ஸில் இது என்னையா ஓட்ட உடச்சலாக இருக்குது, கூரை உழுகுதுன்னு சொல்லுவோம்ல, இந்த லட்சணத்தில் புகார் போயிருக்கு. அப்போ இதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழு விமானத்துறையும் தனியார் துறையாக மாற்றி வைத்திருக்கிறது மோடி அரசு. முழு விமானத்துறையும் ஒரு இந்திய சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் இப்போதான் அரசுக்கு சொந்தமாக ஒரு ஃப்ளைட்டு கூட கிடையாது, பயணிகள் விமானம் ஒன்று கூட கிடையாது, ஏர் பஸ்ஸு கிடையாது, போயிங் விமானம் கிடையாது, இந்த கமர்ஷியல் விமானங்கள் ஒன்றுமே அரசுக்கு வந்துட்டு இல்லை, எல்லாம் தனியார்ட்ட. அப்போ இதனுடைய லட்சணம் என்னவா இருக்குன்றது அந்த குடும்பத்தின் புகார் கடிதம் தான் ஆதாரம், சாட்சி, ரைட்டு. அப்போ இந்த கண்டிஷன் வந்த பிறகு ஏப்ரலில் அது நடந்திருக்கு. இப்போ ஜூனில் டேக் ஆஃப் ஆனால் 5 நிமிஷத்தில் விமானம் வெடிச்சிருக்கு. அதாவது பசிபிக் கடல் மேலே போச்சு, பெரிய காற்றழுத்தம் வந்துச்சு, பெரிய சூறாவளி வீசிச்சு, என்ன ஏதுன்னு கணிக்க முடியல. இப்படி வந்தால் அதை விபத்துன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஏறின 5 நிமிஷத்தில் ஒரு ஃப்ளைட் வெடிச்சிச்சுன்னு சொன்னால் அதை போய் நீங்கள் தொழில்நுட்ப காரணம்னு சொன்னால் அவ்வளவு லட்சணத்தில் இந்த ஃப்ளைட்டை ஆப்ரேட் ஆச்சுன்னு சொன்னோம்னா இதை அதாவது குற்ற புறக்கணிப்புன்னு சொல்லணும். அதுக்கு பேர் கிரிமினல் நெக்லிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குற்ற புறக்கணிப்பு ஏன் நேர்ந்தது? தனியார் துறையில் தொடர்ந்து அந்த தொழிற்சங்க பிரச்சனையை டாடா தீர்க்கவில்லை. தொழிலாளருடைய, அதாவது நீ என்ன சொன்ன, லாபகரமாக நடத்த போறேன்னு சொன்ன. லாபகரமாக நடத்தினா நீ என்ன பண்ண முடியும்? தொழிலாளருக்கு சம்பளத்தை முறையாக கொடுக்க முடியும். அப்படி கொடுக்காம பிரச்சனையும் இதுவுமா வரவும் தான் அந்த சர்வீஸ் பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுக்கு முந்தைய குற்றச்சாட்டு என்ன? இதை ஏன் நீ முதல்ல தனியார் மயமா ஆக்குன அப்படின்னு பாஜக ஒன்றிய அரசுகிட்ட கேட்டா அந்த சங்கி மூடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஸ்ட்ராட்டஜிக் டிபார்ட்மெண்ட்டை பூரா நாங்கள் அரசாங்கம் போய் நடத்தலாமான்றோம். நான் ஸ்ட்ராட்டஜிக்னா என்ன? இதில் தான் பெரிய அரசியல் இருக்கு. நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க இல்லையா, மோடி பயங்கரமாக வந்தால் அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார். முதல்ல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்னா பாதுகாப்பு, அயலுறவு அப்படி என்கிற ரொம்ப தொலைநோக்கான விஷயங்களை தவிர அரசோடு நேரடியான அதிகாரம் கொண்ட துறைகளை தவிர மற்ற எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறது. கல்வி கொடுக்கறது எங்கள் வேலை கிடையாது, அது நான் ஸ்ட்ராட்டஜிக். மருத்துவம் கொடுக்கறது எங்கள் வேலை கிடையாது, அது நான் ஸ்ட்ராட்டஜிக். போக்குவரத்து எங்கள் வேலை கிடையாது, நான் ஸ்ட்ராட்டஜிக். இதுதான் இவர்களுடைய சங்கிகளினுடைய கொள்கை. அப்ப எதுதான் உன் வேலை? மேலே உக்காந்துக்கிட்டு சரியா, நீ எனக்கு சமம் இல்லை, நீ எனக்கு சமம் இல்லை, நீ ஒரு விளங்காதவன், நீ ஒரு சும்பப்பைய அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகார திரும்பி பிடித்த பார்ப்பனிய கொட்டம் அடிப்பது தான் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜிக்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம். ஸ்ட்ராட்டஜிக் டிபார்ட்மெண்ட்ஸை மட்டும் இவங்க ரன் பண்ணுவாங்களாம். இப்போ இந்த கவர்னர் வந்து நாட்டாம பண்றாருல நம்ம தமிழ்நாட்டில், அந்த கலாச்சாரம். ஆனால் ஒரு அரசு என்பது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் வகுத்தலும் அல்லது அரசு. இயற்றல்னா என்ன? வரிகளை திரட்டணும். அதை ஈட்டுறதுன்னா அதை எல்லா துறைகள்லையும் அதை பொதுமைப்படுத்த, எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். அப்புறம் வகுக்கணும், எந்தெந்த பிரிவுக்கு எதை எதை பிரித்து கொடுக்கணும், எது எது நம்முடைய முன்னேற்றத்திற்கு தேவை. காலம்னா முன்னேறணும்ல, மனுஷன்னா அறிவு இருந்தால், சொரணை இருந்தால், சுயமரியாதை இருந்தால், சூடு இருந்தால் முன்னேறணும்ல, புத்தி இருந்தால் முன்னேறணும்ல, சிந்திக்கணும்ல.
சிந்திக்கணும்ல. அப்போ சிந்திக்கிறதுக்கெல்லாம் என்ன வாய்ப்பு அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் இந்த திருவள்ளுவரின் குறள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் பாதுகாப்பு, அதற்கான வேலைகள் இதில் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்துடுது. திருவள்ளுவர் ஒன்றும் அதை விட்டுட்டு பேசல. காத்தலும் வகுத்தலும் இதுதான் ரொம்ப முக்கியம். வகுத்தல்னா என்ன? பகிர்தல். பகிர்தல் என்ன? யார் யாரும் முடியாத பிள்ளைகளுக்கு நல்லா ஊட்டச்சத்து கொடுக்கணும். ஒரு தெளிவாக இருக்கிற பிள்ளைக்கு அதுக்கு தேவையான அளவு கொடுக்கணும். இப்படி அவரவர் தேவை இருந்து அவர்களுக்கு கொடுத்து வகுத்தல்னா தான் சொல்கிறோம். வகுத்தல், வகுத்து கொடுத்து அவர்களை முன்னேற்றணும். வகுத்தல்னா என்ன? பிரித்தல்னு சொல்லலை, வகுத்தல். வகுத்தல் என்பது என்னன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கொடுக்கிறது, கொடுத்து அவர்களை முன்னேற்றுவது. சமூக நீதி பார்வைன்னு வச்சுக்கோங்களேன். வகுத்தலும் வல்லது அரசு. இப்படி இது அப்போ இது எல்லாம் ஒன்றா செய்யணும் அப்படின்றத ஒரு அரசின் கடமை. ஆனால் பார்ப்பனிய சங்கிய அரசினுடைய வேலை என்னவா இருக்கு அப்படின்னா, திட்டமிட்ட கிரிமினல் நெக்லிஜென்ஸ் என்பது தான் அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் டிபார்ட்மெண்ட்ஸை மட்டும் பராமரிக்கிறது என்பது. அப்போ ஸ்ட்ராட்டஜிக் டிபார்ட்மெண்ட்டை மட்டும் நீங்கள் பராமரிப்பீங்க, மற்றதெல்லாம் கைவிடுவீங்கன்னா இதுக்கு பேர் கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இது வள்ளுவர் சொல்கிற அரசாட்சி கிடையாது, வள்ளுவர் சொல்கிற அறம்சார் அரசாட்சி கிடையாது என்பதை மக்கள் உணர வேண்டும். இந்த விபத்து ஒரு விஷயம் இல்லை. எதற்காக இப்படி நம்ம கொந்தளிச்சு பேசுகிறோம் அப்படின்னா, இது அரசு வந்துட்டு இதையெல்லாம் டேக் ஓவர் பண்ணணும். இந்த தொழிலாளர் போராட்டங்கள், பணியாளர் பிரச்சனைகள்னால நிச்சயமாக சர்வீஸ் கோளாறு வரும். தனியாரை பொறுத்தளவு அவனுக்கு சேவை முதன்மை இல்லை. அரசு துறையை பொறுத்தளவு அதனுடைய சட்டத்திலேயே இருக்குது. அரசு பொதுத்துறையை பொறுத்தளவு சேவை தான் அதனுடைய முதன்மை செயல்பாடு. ஆனால் தனியாருக்கு லாபம் தான் அவனுடைய முதன்மை செயல்பாடு. எனவே ஒருபோதும் தனியார் மயத்தை ஆதரிக்காதீங்க. பொதுத்துறையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை போராடி சரி செய்யலாம். ஆனால் தனியார் துறையில் அவன் போராடி சரி செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. அவன் ஏன்னா அவன் நீங்கள் பிரச்சனையவே எதுன்னு உண்மையை கூட சொல்ல மாட்டான். ஆனால் அரசு துறையில் என்ன வரும்? பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கும், பல்வேறு துறைகள் இருக்கும், பல்வேறு சுயசார்பான விஷயங்கள் இருக்கும், பல்வேறு விசாரணை அமைப்புகள் இருக்கும். அப்போ உண்மை வெளியே வரும். இங்கே ஒன்றும் இருக்காது. அவன் எவனுக்கும் பதில் சொல்ல மாட்டான். இன்னொன்று, எல்லாத்தையும் ஒரு சம்பவம் நடந்தோடனே ஒரே ஒரு உத்தரவின் கீழே எல்லாத்தையும் அகற்றுவான். அரசு துறையில் அப்படி செய்ய முடியாது. இதையெல்லாம் நான் நமது மக்களுடைய சிந்தனைக்கு விட்டுவிட்டு இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அனைத்து மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி.